வணக்கம் நண்பர்களே, என்னுடைய பெயர் கனகா. நான் ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். என் வீட்டில் நானும் எனது தங்கையும் உள்ளோம். அப்பா கார்களை சரி செய்யும் மெக்கானிக்காக பணியாற்றுகிறார். அம்மா அங்குள்ள ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றுகிறார். அதுபோக அங்குள்ள பெண்கள் மறுவாழ்வு மையத்தில் தன்னை இணைத்து கொண்டு சேவையும் செய்து வருகிறார். எனது அப்பாவிற்கு ஒரு தங்கையும் உண்டு. அதாவது எனது அத்தை. அத்தைக்கு பல வருடங்களுக்கு முன்பே திருமணம் ஆனது. ஆனால் திருமணமான சில வருடங்களில் விவாகரத்து பெற்றுவிட்டு எங்களோடு தான் உள்ளார். அவருக்கு மீண்டும் திருமணம் செய்து வைக்க அப்பா எவ்வளவோ முயற்சி செய்தார். ஆனால் அதன் பிறகு அவருக்கு எந்த சம்பந்தமும் கிடைக்கவில்லை. அவருக்கு இப்பொழுது வயது முப்பத்தஞ்சுக்கு மேல் ஆகிவிட்டது. தாத்தா பாட்டி இறந்து போனதால் அவரும் எங்களுடன் தான் வசித்து வருகிறார். அத்தைக்கு அம்மாவை பார்த்தாலே பிடிக்காது. எப்பொழுதும் எலியும் பூனையுமாக சண்டையிட்டுக் கொள்வார். அவர்களுக்கு இடையில் மாட்டிக்கொண்டு முழிப்பது எனது அப்பாதான். எனது அம்மாவை பற்றி அடிக்கடி அப்பாவிடம் ஏதாவது சொல்லிக்கொண்டு இருப்பார் அத்தை. அதை கேட்டுவிட்டு அம்மாவிடம் சண்டைக்கு செல்வார் அப்பா. அத்தையை பற்றி புரிய வைக்க அப்பாவிடம் எவ்வளவு முயற்சி செய்தார் அம்மா. ஆனால் எதையுமே அப்பா கேட்பதில்லை. தன் தங்கையின் மீது கண்மூடித்தனமான பாசத்தை வைத்திருந்தார். ஆனால் அவருக்கு தெரியவில்லை, தனது குடும்பத்தில் நிம்மதியே இல்லாமல் போனதற்கு அவர்தான் முக்கியமான காரணம் என்று. அத்தையின் முக்கிய நோக்கமே எனது அம்மாவை மட்டம் தட்டி அனைவரின் முன்னாலேயும் கெட்ட பெயரை உண்டாக்குவது மட்டுமே. இதை பல முறை செய்தும் காண்பித்துள்ளார். அவர் அதோடு நிறுத்தவில்லை. எங்களிடமும் உனது அம்மா சரியில்லாதவள், அவளுக்கு பணம் மட்டுமே குறி, உங்களை பற்றி எந்த கவலையும் கிடையாது, அதனால தான் உங்களை என்னிடத்தில் விட்டுவிட்டு அவளது இஷ்டத்திற்கு திரிந்து கொண்டு இருக்கிறாள் என சொல்லி கொண்டு இருப்பார். நாங்களும் சில சமயம் யோசித்தது உண்டு, ஒருவேளை அத்தை சொல்வது உண்மையோ என்று. சிறுவயதில் இருந்து எங்களை அத்தை தான் வளர்த்து வந்தார். அம்மா அப்பா இருவருமே வேலைக்கு செல்வதால் எங்களை வளர்க்கும் பொறுப்பு அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. வீட்டிற்கு எந்த உறவுகள் வந்தாலும் அம்மாவிற்கு குழந்தை வளர்க்கும் யோகிதை இல்லை. நான் மட்டும் இல்லை என்றால் எனது அண்ணனோட குடும்பமே நடுத்தெருவிற்கு வந்துவிடும். எனது அண்ணனின் குடும்பத்திற்காக தான் இவ்வளோ நாள் வரை திருமணம் செய்து கொள்ளாமல் அவர்களை பாதுகாத்து வருகிறேன் என கூறிக்கொண்டு இருப்பார் அத்தை. நாங்கள் சின்ன பசங்களாக இருந்த பொழுது அத்தையை பேச்சை கேட்டு எனது அம்மாவிடம் பல முறை சண்டை போட்டதுண்டு. ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல. நானும் இப்பொழுதும் கல்லூரி படிப்பை முடிக்கும் தருவாயில் உள்ளேன். தங்கையும் இப்பொழுதுதான் கல்லூரியில் சேர்ந்துள்ளாள். இப்பொழுதெல்லாம் அத்தை எங்களிடம் எதை சொன்னாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் எங்களுக்கு புரிந்து போனது, அவர் எங்களை அம்மாவிற்கு எதிராக திசை திருப்புகிறார். அவரின் நிம்மதியை கெடுக்க வேண்டும் என்ற அவரது எண்ணம். அதற்காக பல முறை முயற்சி செய்தார். ஆனால் எங்களுக்கு தெரியும் எங்களின் அம்மா எவ்வளவு நல்லவர் என்பது. இதுவும் அத்தைக்கு ஓரளவு புரிந்து போனது. அதனால் அம்மாவை பார்ப்பது போல எங்களையும் எதிரியாக பார்க்க தொடங்கினார். அவர் அதோடு நிறுத்தவில்லை. என் அப்பாவிடம் சொல்லி எனக்கு திருமணத்திற்காக ஏற்பாடு செய்யும்படி வற்புறுத்தி வந்தார். அப்பாவும் என்ன நினைத்தாரோ தெரியவில்லை. பக்கத்து கிராமத்தில் திருமணம் செய்வதற்கு மாப்பிள்ளையும் தேர்ந்தெடுத்து விட்டார். அப்பாவின் விருப்பத்திற்கு எதிராக அந்த வீட்டில் எதுவும் நடக்காது. எங்களின் விருப்பம் அல்ல, எனது அம்மாவின் விருப்பமும் அங்கு ஈடுபடாது. திருமணமும் சில நாட்களிலே நடைபெறுவதாக நாள் குறிக்கப்பட்டது. மாப்பிள்ளைக்கு என்னை விட ஏழு வயசு அதிகம். அவரது வீட்டில் மாமியார் மற்றும் கணவரின் தங்கை மட்டுமே இருந்தனர். திருமணமும் எளிமையாக நடந்து முடிந்தது. கணவர் வீட்டிற்கு வந்து விட்டேன். ஆரம்பத்தில் அந்த வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் அன்பாகவே பழகினர். அதுவும் கணவரின் தங்கை என்னை அண்ணியாக பார்க்காமல் நல்ல தோழியாக பார்த்தாள். ஆனால் என்னால் தான் அவளோடு சரியாக பழக முடியவில்லை. அதற்கு ஒரு காரணமும் இருந்தது. எனது அம்மா எப்பொழுது சொல்லி கொண்டு இருப்பார், எல்லா நாத்தனார்களும் ஒரே மாதிரி தான் என்று. ஆரம்பத்தில் நன்றாக பேசுவார்கள், போக போக அவர்களின் சுய உருவம் வெளிப்படும் என்று. அவரின் வார்த்தைகள் என் மனதுக்குள் கேட்டுக்கொண்டே இருந்தது. எனது அம்மாவிற்கு நடந்தது போல எனக்கும் நடக்கக்கூடாது என்று நினைத்தேன். கணவர் என்னுடைய சொல் மட்டுமே கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். கணவரின் தங்கையின் பெயர் லட்சுமி. அவள் பார்ப்பதற்கு அவ்வளோ அழகில்லை என்றாலும் சுமாராகவே இருப்பார். இப்பொழுதுதான் கல்லூரி இறுதி ஆண்டு படித்து வருகிறாள். நல்ல சுறுசுறுப்பான பெண். அனைவரிடமும் கலகலப்பாக பேசும் குணத்தை கொண்டிருந்தாள். எனது கணவருக்கும் அவளை மிகவும் பிடிக்கும். அந்த வீட்டில் செல்ல பிள்ளையாகவே வளர்ந்து வந்தாள். வீட்டில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவள் இல்லாமல் நடக்காது. அது மட்டுமல்ல, அந்த தெருவில் உள்ளவர்கள் அனைவரும் அவளை பற்றி வெகுவாக பாராட்டினர். இதை கேட்கும் பொழுது எனக்கு சற்று எரிச்சலாக தான் இருந்தது. எனக்கு திருமணமாகி மூன்று மாதங்கள் ஆகிவிட்டது. சில நாட்களாக கணவரின் தங்கை அவளது அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தாள். காரணம் என்னவென்று தெரியவில்லை. நானாக சென்று பேசினாலும் கூட முகம் கொடுத்து பேசுவதில்லை. என் மாமியாரிடம் கேட்டாலும் அவரும் அவளுக்கு உடல்நிலை சரியில்லை என்றுதான் கூறி வந்தார். பின்பு சில நாட்களில் மாமியாரும் கணவரின் தங்கையும் கிராமத்தில் இருக்கும் தனது சொந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று மாமியார் கேட்க கணவரும் சம்மதித்தார். பிறகு இருவரும் ஒரு சில நாட்களிலே அவர்களது சொந்த ஊருக்கு சென்று விட்டனர். இங்கு நானும் எனது கணவர் மட்டுமே தனியாக இருந்தோம். எங்களின் வாழ்க்கையும் சந்தோஷமாக சென்று கொண்டு இருந்தது. நானும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு நல்ல வாய்ப்பு கிடைத்ததாகவே எண்ணினேன். அது உண்மையும் கூட. சில நாட்களிலே கணவர் என் முழு கட்டுப்பாட்டில் வந்துவிட்டார். நான் சொல்லும் அனைத்தையும் சந்தோஷத்துடன் செய்து முடித்தார். இப்படியே ஐந்து மாதங்கள் கடந்துவிட்டது. எனக்கு அவர்களை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. ஆனால் கணவர் தான் ஊருக்கு சென்றவர்கள் இவ்வளவு நாளாகியும் திரும்பி வரவில்லை என்று புலம்பு கொண்டு இருப்பார். அடிக்கடி தொலைபேசியில் மட்டும் பேசிக்கொள்வார். அவர்களை நேரில் சென்று பார்க்கலாம் என்று நினைத்தால் கணவருக்கு விடுமுறை கிடைக்காததால் அவரும் அமைதியாகவே வரும்பொழுது வரட்டும் என்று விட்டுவிட்டார். சில நாட்கள் கழித்து மாமியாரும் கணவரின் தங்கையும் வீடு திரும்பினர்.
அவர்களோடு பிறந்த சில நாட்களே ஆன பச்சிளம் குழந்தையும் இருந்தது. அதை பார்த்து வீட்டில் உள்ள அனைவரும் அதிர்ச்சியடைந்தோம். என் கணவர் கோபத்தால் அவரது தங்கையை அடிக்க தொடங்கினார். மாமியார் அவரை தடுக்க முயன்றார். ஆனால் அவரின் கோபம் அதிகமாக இருந்தது. என்னிடமும் அவரை தடுக்க சொல்லி வற்புறுத்தினாங்க. நான் அமைதியாகவே நின்றுக்கிட்டு இருந்தேன். காரணம், கணவனின் தங்கை தவறான வழியில் குழந்தை பெற்று விட்டாள் என்று நினைத்தேன். ஒரு கட்டத்தில் மாமியார் அவளை அறைக்குள் அழைத்து சென்றார். கணவரும் மிக கோபமாக காணப்பட்டார். இந்த விஷயம் மெல்ல மெல்ல தெருவில் உள்ளவர்களுக்கும் தெரிய ஆரம்பித்தது. என்ன ஆனது என்று அங்கு உள்ளவர்கள் என் வீட்டில் வந்து விசாரித்துவிட்டு சென்றனர். ஆனால் எதற்கும் மாமியார் பதில் கூறவில்லை. அதிலிருந்து அவர்களாகவே ஒரு கதையை கட்டத் தொடங்கினார்கள். கல்லூரி படிக்கும் பொழுது உடன் படித்த பையனோடு பழக்கம் ஏற்பட்டு குழந்தையை பெற்றுக்கொண்டாள் என்றும், இல்லை இல்லை அவளுக்கு பல பேரோடு தொடர்பு இருந்துள்ளது என்று தனது கற்பனைக்கு ஏற்றாற் போல கூறி வந்தனர் சில பேர். சில மாதங்களுக்கு முன்பு வரை அவளை போல ஒரு பெண் கிடைக்காது என்று பாராட்டியவர்கள்தான் இன்று அவளை பற்றி இழிவாக பேசி கொண்டிருந்தனர். இதை பற்றி சில பேர் என்னிடம் நேரடியாகவே கேட்டனர். நானும் அவர்களுக்கு பதில் எதுவும் கூறவில்லை. காரணம், அவள் எப்படி குழந்தை பெற்றுக்கொண்டாள் என்று எனக்கே தெரியவில்லை. எங்களின் குடும்ப மானம் மொத்தமாக போய்கொண்டிருந்தது. கணவர் வெளியில் சென்று விட்டு வீட்டிற்கு வந்தாலும் கோபமாகவே காணப்பட்டார். காரணம், தங்கையை பற்றி சில பேர் அவரிடம் விசாரித்து வந்தனர். மாமியாருக்கும் அவளை நினைத்து நினைத்து உடல்நிலை சரியில்லாமல் போனது. இப்பொழுதெல்லாம் மாமியார் என்னிடம் சரியாக பேசுவது கூட கிடையாது. ஒரு நாள் உடல்நிலை மோசமாகவே அனைவரும் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டார். கணவர்தான் கூட இருந்து பார்த்து கொண்டார். மூன்று நாட்களுக்கு பிறகு மாமியாரும் இறந்து போனார். அவரின் இறப்பு அண்ணன் தங்கை இருவரையும் வெகுவாக பாதித்தது. துக்கத்திற்கு வந்தவர்கள் மாமியாருக்கு என்ன ஆனது என்று விசாரித்தனர். நானும் அழுது கொண்டே, இந்த நடத்த கெட்டவளை நினைத்துதான் அவர் இவ்வளவு சீக்கிரமாக சென்று விட்டார். இதற்கெல்லாம் காரணம் எனது நாத்தனார்தான் என்று அழுது கொண்டிருந்தேன். வெளியில் அழுது கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் எனக்கு சற்று சந்தோஷமாகவே இருந்தது. காரணம், நாத்தனாரின் மேல் பழி சுமத்தியது. எனக்கு அவள் இதுவரை எந்த கெடுதலும் செய்ததில்லை. ஆனாலும் அவளிடம் எதற்காக அப்படி நடந்து கொள்கிறேன் என்று தெரியவில்லை. நாத்தனார் என்றால் எனது அத்தையை போலதான் இருப்பார்கள் என்று தவறான எண்ணம் வந்துவிட்டது. ஆனால் எனக்கு அப்பொழுது தெரியவில்லை அனைவரும் ஒரு மாதிரியாக இருப்பதில்லை என்று. அனைத்தும் முடிந்து இரண்டு நாள் கழித்து கணவரும் வேலைக்கு சென்று விட்டார். இதுதான் அதே சமயம் என காத்திருந்த நான் நாத்தனாரிடம் சண்டையிட ஆரம்பித்தேன். உன்னால தான் எனது மாமியார் இறந்து விட்டார் என்று. அவளும் அதை கேட்டு அழுது கொண்டிருந்தாள். ஆனால் நான் அவளை எவ்வளவு வார்த்தைகளால் காயப்படுத்த முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளால் காயப்படுத்தினேன். ஒரு கட்டத்தில், உன்னால் உனது அண்ணனின் மானம் மரியாதை சென்று விட்டது. உன்னை போல நடத்த கெட்டவளை எங்களுடன் இருப்பது எனக்கு பிடிக்கவில்லை. எனக்கு குழந்தைகள் பிறந்தால் உன்னை பார்த்து கெட்டு போய்விடும். நீ இங்கிருந்து சென்று விடு என கோபமாக கத்தினேன். அவள் எதிர்பார்க்கவில்லை. எனது கோபத்தை நிறைவேற்றவும் தொடங்கினேன். அவளை கையை பிடித்து வீட்டின் வெளியே தள்ளிவிட்டேன். அவளும் குழந்தையுடன் வெகு நேரமாக நின்று கொண்டிருந்தாள். பிறகு என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, அங்கிருந்து சென்று விட்டாள். எனக்கு உள்ளுக்குள் பயமாக இருந்தது. கணவரின் தங்கையை வீட்டிலிருந்து அனுப்பியது ஒருபுறம் இருந்தாலும் அதை பற்றி கணவர் என்ன சொல்லப் போகிறாரோ என்று. ஒருவேளை என்னிடம் பயங்கரமாக சண்டையிடுவார் என எதிர்பார்த்தேன். ஆனால் வேலையிலிருந்து வந்த கணவர் அமைதியாக உட்கார்ந்துகிட்டு இருந்தார். பின்பு அவரிடம் நடந்தவற்றை சொன்னேன். வீட்டை விட்டு அவளாக சென்று விட்டாள் என்றும் கூறினேன். அவர் என்னை பார்த்து ஒன்றுமே பேசவில்லை. அமைதியாக அமர்ந்துவிட்டு பிறகு தனது அறைக்கு சென்று விட்டார். அவரின் மனசுக்குள் என்ன ஓடிக்கொண்டிருந்ததோ என என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவர் ஒன்றும் கூறாததை நினைத்து எனக்கு சந்தோஷம்தான். சில நாட்கள் வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுகமாக சென்றது. வீட்டை விட்டு வெளியே சென்றவள் எங்கு சென்றாள் என்ற தகவலும் இல்லை. ஒரு நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. மருத்துவமனைக்கு சென்று பரிசோதிக்க நான் கர்ப்பமாக உள்ளதாக சந்தோஷமான செய்தியை தெரிவித்தனர். எனக்கும் எனது கணவருக்கும் இதில் சந்தோஷம்தான். இப்படியே ஒன்பது மாதங்கள் ஆனது. நாத்தனாரை பற்றி எந்த தகவலும் இல்லை. நானும் குழந்தை பெற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டேன். எனக்கு அங்கு அழகான பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. கணவரும் என்னை காண வந்தார். என்னையும் குழந்தையும் பார்த்துவிட்டு மிகுந்த சந்தோஷம் அடைந்தார் என்றுதான் நினைத்தேன். ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. மாறாக கணவர் என்னிடம், நான் இந்த நாளுக்காக தான் காத்திருந்தேன். உன்னிடம் கொஞ்சம் பேச வேண்டும். நான் சொல்வதை கவனமாக கேள் என்று பேசத் தொடங்கினார். உன்னை ஆரம்பத்தில் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்பது உண்மைதான். என்னை போலவே எனது தங்கைக்கும் உனது அம்மாவிற்கும் உன்னை மிகவும் பிடிக்கும். ஆனால் நீ அதன் பிறகு நடந்து கொண்ட விதம் எங்களுக்குள் எனக்கும் கவலை அளித்தது. நானும் போக போக சரியாகி விடுவாய் என நினைத்தேன். எனது தங்கையின் விஷயத்தில் உண்மை தெரியாமல் ஆரம்பத்தில் நான் கோபப்பட்டது உண்மைதான். ஆனால் அப்பொழுதும் கூட நீ குடும்பத்தை நல்லபடியாக வழிநடத்தி செல்வாய் என்றுதான் நினைத்தேன். ஆனால் நீயோ எனது தங்கைக்கு எதிராக என் மனதை முழுமையாக மாற்றிவிட்டாய். அதன் பிறகு நீ எனது தங்கைக்கு ஆறுதலாக இருப்பாய் என்று கூட நினைத்தேன். ஆனால் அவளிடம் பேசுவதை, அவளை பார்ப்பதையே முற்றிலுமாக தவிர்த்து விட்டாய். அப்பொழுது இருந்து கோபத்தில் அது உனக்கு பெரிதாக தெரியவில்லை. ஒருவேளை உனது தங்கைக்கு இது போல ஆகியிருந்தால் இப்படிதான் இருந்திருப்பாயா என கேள்வி கேட்டார். அவர் பேச பேச அவரையே அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டிருந்தேன். இருந்தது என்று நீ தெரிந்து கொள். இதை மருத்துவமனையில் எனது அம்மா இறப்பதற்கு முன் கூறிவிட்டு தான் இறந்தார். எனது தங்கை கல்லூரி முடிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பு மதிப்பெண் விஷயமாக பேச வேண்டும் என்று அங்கு பணிபுரியும் புரொஃபஸர் ஒருவர் தனது வீட்டிற்கு அழைத்துள்ளார். என் தங்கைக்கும் அவரின் மேல் மதிப்பு மரியாதையும் இருந்துள்ளது.
சொல்லப்போனால் எனது அப்பாவை விட வயது அதிகமானவர். அவரின் மேலிருந்த நம்பிக்கையால் அவரின் வீட்டிற்கு சென்று விட்டாள். அங்கு செல்ல வீட்டில் யாரும் இல்லாத காரணத்தினால் திரும்பி வர முயற்சி செய்துள்ளாள். எதை எதையோ பேசி அவளின் மனதை மாற்றி இருக்க வைத்துள்ளான். அதன் பிறகு குடிப்பதற்காக குளிர்பானமும் கொடுத்துள்ளான். இவளும் தயங்கியபடி குடிக்க சிறிது நேரத்தில் மயக்கமடைந்து விட்டாள். அதன் பிறகுதான் அவனின் கொடூர முகம் வெளிப்பட்டது. பல நாட்களா என் தங்கையின் மீது இருந்த ஆசையை அன்று தீர்த்து கொண்டான். சில மணி நேரம் கழித்து கண் விழித்து பார்க்க தங்கைக்கு எல்லாம் புரிந்து போனது. அவளுக்கும் என்ன செய்வதென்று புரியவில்லை. அந்த ப்ரொபோசர் இதை பற்றி வெளியில் சொல்லக்கூடாது, சொன்னால் உன்னை படம் பிடித்து வைத்துள்ளேன், அதை வெளியில் காண்பித்து விடுவேன் என மிரட்டி உள்ளான். என்ன செய்வது என்று புரியாமல் அழுது கொண்டே வீட்டிற்கு வந்து எனது அம்மாவிடம் மட்டும் கூறியுள்ளாள். பிறகு அம்மாவும் அவளும் அவனின் வீட்டிற்கு சென்று பார்க்க பயந்து போன ப்ரொபோசர் அப்பொழுது வெளிநாட்டிற்கு தப்பி சென்று விட்டான். எனது அம்மாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. தங்கையின் வாழ்க்கையை மனதில் வைத்து இதை இப்படியே விட்டுவிடலாம் என்று முடிவு செய்தனர். ஆனால் அடுத்த மாதமே தங்கை கர்ப்பமாக உள்ளாள் என்ற துயரமான செய்தி கிடைத்துள்ளது. அதை கலைத்து விடலாம் என்றும் முடிவு செய்து உள்ளனர். ஆனால் தங்கை மிகவும் பலவீனமாக இருப்பதால் அதற்கு மறுத்துவிட்டனர். என்ன செய்வதென்று புரியாமல் தான் எனது அம்மாவும் தங்கையும் வெளியூரில் யாருக்கும் தெரியாமல் சென்று குழந்தையை பெற்றெடுத்து வந்தனர். அவர்களுக்கு அடுத்தது என்ன நடக்கும் என்று தெரியவில்லை. அதனால தான் திரும்பி வந்துள்ளனர். இப்படி நடக்கும் என்று தெரிந்திருந்தால் அவர்கள் வந்திருக்கவே மாட்டார்கள். இறப்பதற்கு முன்னால் அனைத்து உண்மைகளையும் என் அம்மா சொல்லிவிட்டார். இல்லை என்றால் இப்பொழுதும் கூட என் தங்கையின் மேல் கோபமாகத்தான் இருந்திருப்பேன். இதில் என் தங்கையின் மேல் எந்த தவறும் இல்லை. ஒரு அண்ணனாக நான் அவளிடம் அமைதியாக கேட்டிருக்க வேண்டும். நானும் தவறு செய்துவிட்டேன். கொடுமையின் உச்சமாக நீயும் அவளை வீட்டை விட்டு துரத்தி விட்டாய். பச்சிளம் குழந்தையை வைத்துக்கொண்டு அவள் என்ன செய்வாள் என்று கூட யோசிக்க விடவில்லை. அவள் உன்மேல் பாசமாகத்தான் இருந்தாள். ஆனால் அவளிடம் நீ அப்படி நடந்து கொள்வதற்கு எப்படி மனம் வந்தது? ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அவளிடம் நீ தவறாக நடந்து கொண்டாய். பிறகு நான் தான் அவளை கண்டுபிடித்து தனியாக வீடு எடுத்து கொடுத்து அவளை கவனித்து வருகிறேன். எனக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை, எதற்காக நீ அப்படி நடந்து கொண்டாய் என்று. அதனால தான் நானும் ஒரு முடிவெடுத்து இருந்தேன். உனக்கு குழந்தைகள் வந்து இதே போல உன்னிடத்தில் நடந்து கொண்டால் எப்படி இருக்கும் என்று உணர்த்துவதற்கு நினைத்தேன். அதனால தான் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தேன். இன்று அதுவும் நடந்துவிட்டது. கருணை என்றால் என்னவென்றே தெரியாத உன்னோடு இவ்வளோ நாள் வாழ்ந்ததை நினைத்து வெட்கப்படுகிறேன். இனி உன்னுடன் எனக்கு வாழ விருப்பமில்லை. நீ உனது வாழ்க்கையை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு திரும்பி கூட பார்க்காமல் கணவர் சென்று விட்டார். நானும் அவரை பல முறை அழைத்து பார்த்தேன். ஆனால் அவர் பதில் எதுவும் கூறாமல் சென்று விட்டார். எனக்கும் அப்பொழுதுதான் புரிய ஆரம்பித்தது.
நான் எவ்வளோ பெரிய தவறு செய்துவிட்டேன் என்று. யாரையோ பழி வாங்குவதாக நினைத்து கடைசியில் என் மேல் பாசமாக இருந்த ஒரு ஜீவனை பழி வாங்கிவிட்டேனோ என்று மனம் உறுத்த தொடங்கியது. நானும் வெகு நேரமாக அழுது கொண்டிருந்தேன். கணவரின் பெயரைச் சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தேன். இது அனைத்திற்கும் காரணம் நான் தான். ஆரம்பத்தில் இருந்து அவள் மேல் பாசமாக இருந்திருந்தால் அனைத்து உண்மைகளையும் என்னிடத்தில் கூறியிருப்பாள். ஆனால் நான் தான் வெறுப்பின் காரணமாக அவளை ஒதுக்கி வைத்திருந்தேன். நடந்த விஷயங்களில் அவள் மேல் எந்த தவறும் இல்லை என்பதையும் புரிந்து கொண்டேன். ஆனால் காலம் கடந்துவிட்டது. என்னோடு வாழ விருப்பமில்லை என்று கணவர் கூறிவிட்டு சென்று விட்டார். பிறகு அம்மா வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் என்னை குறித்து ஒரு மாதிரியாக பேச ஆரம்பித்தனர். இவள் நடத்தை கெட்டவள் என்றும் அதனால தான் கணவன் விட்டுவிட்டு சென்று விட்டான் என்றும் பேசிக்கொண்டனர். அப்பொழுதுதான் நானே புரிந்து கொண்டேன், எனக்கே இப்படி என்றால் எனது நாத்தனாரின் மனது எவ்வளோ காயப்பட்டு இருக்கும் என்று. அம்மா வீட்டிற்கு வந்து பார்த்தால் அம்மா வீட்டிற்கு வந்து பார்த்தால் அத்தை படுத்த படுக்கையாக இருந்தாள். சில நாட்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லை என்று படுத்தவள்தான். இதுவரை எழவே இல்லை. அவளுக்கு தேவையான அனைத்து பணிவிடைகளையும் எனது அம்மாதான் செய்து வந்தார். என்னை பார்த்து அத்தையும் என்னை அழைத்து ஏதோ பேசுவதற்கு முயற்சி செய்தார். ஆனால் பேச்சும் சரியாக வரவில்லை. அவரின் கண்களில் இருந்து கண்ணீர் மட்டுமே விழுந்தது. அவர் கூறியதிலிருந்து என்னை மன்னித்துவிடு என்பது மட்டுமே புரிந்தது. நானும் சில நாட்கள் வரை கணவரின் நினைவாகவே இருந்தேன். கணவரின் தங்கைக்கு நான் செய்த கொடுமையும் மனதில் வந்து வந்து போனது. அதுவும் என்னை நிம்மதியாக இருக்க விடவில்லை. இப்படியே மூன்று மாதங்கள் கடந்து விட்டது. ஒரு நாள் கணவரும் கணவரின் தங்கையும் எனது வீட்டிற்கு வந்தனர். அவர்களை பார்த்து நான் அழுது விட்டேன். பிறகு கணவரின் தங்கையிடம் பல முறை மன்னிப்பு கேட்டேன். அவளும் பெருந்தன்மையுடன் மன்னித்து விட்டாள். அவள் என்னிடம், அண்ணி, அண்ணன் உங்களுடன் நடந்து கொண்டது தவறுதான். அதற்காக அண்ணன் மோசமானவர் இல்லை. என் மேலிருந்த பாசத்தால் உங்களிடம் கோபமாக நடந்து கொண்டார். நான் அவருக்கு அனைத்தையும் புரிய வைத்து விட்டேன். ஆரம்பத்தில் உங்களிடம் சொல்லாமல் போனது என்னோட தவறுதான். என்னையும் மன்னித்து விடுங்கள். நீங்கள் இல்லாமல் அண்ணனும் மிகவும் கஷ்டப்பட்டு விட்டார். மனதில் எதையும் வைத்து கொள்ளாமல் இனிமேலாவது நல்லபடியாக வாழ்க்கையை தொடங்குங்கள் என்று சமாதானப்படுத்தி வைத்தாள். அவளை பார்க்கும் பொழுது எனக்கே வெட்கமாகி போனது. இந்த சிறிய வயதில் அவளிடம் இருக்கும் கருணை என்னிடம் சிறிதளவும் இல்லையே என்று நினைக்கும் பொழுது பிறகு கணவரும் சமாதானம் அடைந்து என்னை வீட்டிற்கு அழைத்து சென்றார். அதன் பிறகு நாத்தனாரின் வாழ்க்கை இப்படியே போகக்கூடாது என நினைத்தேன். எனக்கு தெரிந்தவர்களிடம் சொல்லி அவளுக்கு திருமண ஏற்பாட்டையும் செய்தேன். திருமணத்திற்கு முன்பே மாப்பிள்ளை மாப்பிள்ளையிடம் அனைத்து விஷயங்களையும் கூற அவரும் பெருந்தன்மையாக அவளை ஏற்றுக்கொண்டார். திருமணத்தை நானே முன்ன நின்று நடத்தி வைத்தேன். இப்பொழுது அவளும் அவளது சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்கிவிட்டாள். நானும் எனது சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.